வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் பெ. தூரன் அவர்கள் எழுதிய யார் விளையாட்டு என்ற நாடகத்தை இந்த பதிவில் சுருக்கமாக பார்க்க போகிறோம். முன்னதாக அழகு மயக்கம் அப்படிங்கிற நாடக நூல் தொகுப்பை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அழகு மயக்கம் அப்படிங்கிற அந்த நூலில் மொத்தம் 5 நாடகங்கள் இருக்குது. அதில் ஒரு நாடகம்தான் யார் விளையாட்டு அப்படிங்கிற நாடகம். இந்த 5 நாடகங்களுமே ஓரங்க நாடகம் அப்படிங்கிற அந்த அமைப்பை சார்ந்தது தான். அதில் தான் இன்றைக்கி நாம் யார் விளையாட்டு அப்படிங்கிற நாடகத்தை நாம் பார்க்க போகிறோம். இந்த நாடகத்தில் மொத்தமே 5 கதாபாத்திரங்கள் தான் இருக்காங்க. ஒன்று இளமங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய சரோஜா. அந்த சரோஜாவை தான் ஆரம்பத்தில் இளமங்கைன்னு அறிமுகப்படுத்துகிறாங்க. பின்னாடி தான் அவங்க பேர் சரோஜானே நமக்கு தெரிய வருது. அதனால் நம்ம சரோஜானை வச்சுக்கலாம். சரோஜா, அதற்கு அடுத்தபடியாக ராமசாமி, அதற்கு அடுத்தபடியாக மருதாயி, அப்புறம் கிழவி, அப்புறம் ராமசாமியின் தாயார். இப்படியாக ஒரு 5 கதாபாத்திரங்கள் கொண்டாதான் இந்த நாடகம். இந்த நாடகத்தில் மொத்தம் 5 காட்சிகள் இருக்குது. நாம் சுருக்கமாக இதில் இடம்பெற்றக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த நாடகம் தொடங்கும்போது ஒரு இரவு 3 மணி அப்படின்னு சொல்லி தொடங்குறாங்க. எல்லா பக்கமும் இருள். ஒரு ரயில்வே ஸ்டேஷனை காண்பிக்கிறாங்க. அந்த ரயிலிருந்து பார்த்திங்கன்னா அந்த ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ரயில் வந்து நிற்கிது. அதிலிருந்து ஒரு 2 பெண்கள் இறங்குறாங்க. ஒருத்தவங்க வந்து வயதானவங்க, அவங்கள கிழவி அப்படின்னே தான் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு 70 வயது இருக்கும். கையில் ஒரு துணி மூட்டையை வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 24 வயசு இளமங்கை ஒரு பெண் இறங்குறாங்க. அவங்க ஒரு தோளாலான ஒரு பெட்டி கையில் வச்சுருக்காங்க. இப்போது அந்த பெண் நடக்கிறாங்க. அப்புறம் நடக்கிறப்போ அந்த கிழவி கேட்குறாங்க, யாரம்மா நீ, எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இந்த இளமங்கை அவள் என்ன பண்ணுறான்னா, பாட்டி என்னையா கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அப்போ அந்த கிழவி என்ன சொல்கிறாங்க, ஆமாம் நான் முத்தநல்லூருக்கு நான் போகணும், ஒரே இருட்டாக இருக்குது, அதனால் யாராவது துணை கிடைக்குமா அப்படின்னு தான் பார்க்குறேன் அப்படின்னு. உடனே அந்த பெண் என்ன சொல்கிறான்னா, அந்த இளமங்கை, நான் முத்தநல்லூருக்கா போகிறீங்க, நானும் அங்கே தான் போகிறேன், வாங்க போகலாம் அப்படின்னு சொன்ன உடனே அப்போது அந்த கிழவி சொல்கிறாங்க, நல்ல வேளை எனக்கு கண்ணு கொஞ்சம் சரியாக தெரியாது, 3 மணி ரயிலில் வந்து இறங்கி எப்படி போகிறதுனே மனசை அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அப்போது இந்த பெண் கேட்குறா, அந்த இளமங்கை கேட்குறா, ஏன் பாட்டி தனியாக வந்தீங்க இரவு நேரத்தில், அவங்களுக்கு வழியில் துணை கிடைக்காட்டி நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்களே அப்படிங்கிறப்ப, இல்லைம்மா ஒரு முக்கியமான கல்யாணத்துக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த கிழவி சொல்கிறாங்க. உடனே அந்த இளமங்கை சொல்கிறா, இளமங்கையும் கேட்குறாங்க, நீ எப்படிம்மா வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, நான் வந்து என்னோடய சிநேகிதி வீட்டுக்கு போகலான்னு வந்தேன் அப்படிங்கிறப்போ, என்ன சிநேகிதி வீட்டுக்கா இந்த நேரத்துலையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க, நாங்கள்லாம் அந்த காலத்தில் இப்படியெல்லாம் வர முடியாது அந்த மாதிரிலாம் சொல்லி அந்த காலகட்டத்தை அந்த கிழவி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவ்வளோ அவசரமாக வந்திருக்கிறதுக்கான அந்த காரணத்தை கிழவி தெரிவிக்கிறாங்க. என்னென்னா, ஒரு கல்யாணத்துக்காக வர வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் யாருக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லி இந்த பெண் கேட்குறா. அப்போது ராமசாமிக்கு அப்படின்னு சொன்ன உடனே இந்த இளமங்கை கொஞ்சம் திடுக்கிடுறாள். அவளுக்கு ஒரு ஒரு அதிர்ச்சி ஏற்படுது. உடனே பெரிய வீட்டு ராமசாமிக்கு தான் கல்யாணம், அவன் வந்து எனக்கு வந்து பேரனாகணும், அவன் கல்யாணத்தை பார்த்துட்டு சாகணுன்னு தான் எனக்கு ஆசை, அதுக்கு இப்போ தான் நேரம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அப்போ இந்த பெண் கேட்குறா, இந்த ஊர்லேயே பொது காரியங்கள் எல்லாம் ஈடுபட்டு நல்லா வேலை செய்வாரே அவர் தானே, அந்த ராமசாமிக்கு கல்யாணம் அப்படின்னு சொன்ன உடனே, ஆமாம் அவனுக்கு தான், ஊர் பொது காரியம்னாலே அவனுக்கு உயிர், உனக்கு அவனை தெரியுமா, நீ முன்னால் இந்த ஊருக்கு வந்திருக்கிறியா நல்லா கேட்குறப்போ அந்த இளமங்கை சொல்கிறா, எனக்கு அதெல்லாம் தெரியாது, சும்மா கேள்விப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் அந்த பெண் கேட்குற, ஏன் இவ்வளோ நாள் கழிச்சு அவர் கல்யாணம் நடக்குதுங்கிறப்போ அப்போ அந்த கிழவி சொல்கிறாங்க, இந்த ஊரில் வாத்தியார் வேலைக்கு ஒரு பெண் வந்திருந்தாள், அவள் வந்து அவனை மயக்க வச்சுருந்தா, இந்த ராமசாமியும் அந்த வாத்தியார் வேலைக்கு வந்த பெண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரே பிடிவாதமாக இருந்தான். அப்புறம் கடைசியில் அது நடக்காமல் போனதுனால இவ்வளோ நாள் கழித்து இப்போ தான் அவனுக்கு கல்யாணம் நடக்குது. அப்போ அந்த இளமங்கை கேட்குற, இப்போ மட்டும் எப்படி சம்மதிச்சார் அப்படிங்கிறப்போ அந்த பெண் வந்து அந்த வாத்தியார் வேலை பார்க்க வந்த பொண்ணு அவள் ஒரு ஊர் சுற்றி எங்கேயோ ஓடிட்டா, எங்கே போனாலும் எனக்கு தெரியாது. அப்போது அவளோட பேர் உங்களுக்கு தெரியுமான்னு அந்த இளமங்கை கேட்குறா. தெரியும், ஏதோ சரோஜாவா, சரோஜா, நாய்க்கு பேர் முத்துமாலை, இந்த மாதிரி கொஞ்சம் ஏளனமாக அந்த பாட்டி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ மட்டும் அவர் எப்படி ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த இளமங்கை கேட்குறா. அதுக்கு அந்த கிழவி சொல்கிறாங்க, இப்போவும் அரை மனசாக தான் ஒத்துருக்கிறா, அவங்க அம்மா அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி இப்போ தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏன் பாட்டி அவருக்கு பிடிச்ச பெண்ணவே நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சுருக்கலாமே அப்படிங்கிறப்போ அப்போ அந்த கிழவி சொல்கிறாங்க, அவ யாரோ என்ன ஜாதியோ, ஜாதி விட்டு ஜாதி கட்டிக்க முடியுமா, ராமசாமி குடும்பம் என்ன அவ்வளோ லேசா, அவங்க கௌரவம் என்ன, காரியம் என்ன, அதெல்லாம் நினச்சி பார்க்காம நீ பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பெண்ணுக்கு ஒரே நெடுலாக இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போகிறாங்க. போன உடனே அந்த அந்த பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, வீடு பக்கம் வந்துருச்சு, நீ வேணா அந்த கல்யாண வீட்டுக்கு வா அப்படின்னு உடனே அந்த பெண் இல்லை இல்லை நான் என்னுடைய சிநேகிதியை பார்க்க போகிறேன்னு கிளம்பி வந்துடுறா. அப்போது அந்த இளமங்கை யார் அப்படின்னா அந்த ராமசாமியால் விரும்பப்பட்ட அந்த வாத்தியார்னு சொல்லக்கூடிய அந்த டீச்சர் இல்லையா, நம்ம தமிழில் வாத்தியார்னு சொல்கிறோம், அந்த அந்த ஆசிரியராக இருந்த இந்த சரோஜா தான். அந்த இளமங்கைங்கிறதும் சரோஜாங்கிறதும் ஒருத்தர் தான். அப்போ என்ன வரைக்கும் சரோஜாவை பற்றி தான் அந்த பாட்டி கொஞ்சம் தவறாகவே பேசிட்டு வந்திருக்காங்க, அந்த கிழவி பேசிகிட்டே வந்திருக்காங்க. இருந்தாலும் சரோஜாவை அந்த பாட்டி பார்த்ததும் இல்லை. அதுக்கப்புறம் இன்னொன்று அந்த அந்த பாட்டிக்கு சரியாக கண்ணும் தெரியாது, அது ஒரு காரணம். அதுக்கப்புறம் அது இரண்டாவது காட்சி வந்துடுது. அதே இரவு நேரம் 4 மணி இருக்கும். ஒரு ஒரு கிராமப்புறத்தில் ஒரு வீடு. அக்கா அக்கான்னு போய் கதவை தட்டுறா இந்த சரோஜா. அப்போ அந்த நேரத்தில் அந்த வீட்டுக்குள்ளேருந்து யாரா இந்த நேரத்தில் கதவை தட்டுறதுன்னு வெளியில் வர்றா ஒரு பெண். அவள் யாருன்னா மருதாயி அக்கான்னு சொல்கிறாங்க. அந்த மருதாயி அக்காவை பார்த்தோன்னே, சரோஜாவை பார்த்தோன்னே சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. உன்னை எவ்வளோ நாளாக தேடிட்டு இருக்கிற, எங்கே போன, என்ன ஆச்சு அப்படின்னு எல்லாம் சொல்லி கேட்குறப்போ, நான் தான் போயிட்டேங்க அக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த மருதாயி அக்கா யார் அப்படின்னா, இந்த சரோஜாவுக்கும் அந்த ராமசாமிக்கு இடையில ஒரு ஒரு தூது மாதிரி இருந்தவங்க. அந்த ரெண்டு பேர்த்துடைய காதலுக்கும் ஒரு துணையாக இருந்தவங்க அப்படிங்கிறத நமக்கு இந்த நாடகத்தினுடைய போக்கில் தெரிஞ்சுக்க முடியுது. அதுக்கப்புறம் நீ இந்த ஊருக்கு வந்திருக்கே, உனக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரியுமாங்கும்போது தெரியும், அவருக்கு கல்யாணம் தானே அப்படிங்கிறப்போ ஆமாம் அப்படிங்கிறது அந்த பெண் சொல்கிறா. எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி மருதாயி அக்கா கேட்குறாங்க. ஒரு பாட்டி அம்மா கூட தான் நான் வந்தேன், அவங்க தான் என்கிட்ட பேசிட்டு வந்தாங்க, இப்போ கூட நீ நினச்சா அந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்போது சரோஜா சொல்கிறா, அப்படி நான் அவரவே கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருந்தேன் அப்படின்னா நான் இந்த ஊரை விட்டே போயிருக்க மாட்டேன். இப்போ கூட அவரை பார்க்கலான்னு தான் வந்தேன், ஆனால் இப்போ பார்க்கறதுக்கான சூழல் இல்லை, நான் போகிறதுனால அந்த கல்யாணம் நின்று போயிடலாம், அதனால் நான் இப்போவே நான் திரும்பி போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதில் மருதாயை பற்றி சொல்லும்போது மருதாயினுடைய கணவன் வந்து உயிரோடு இல்லை. அவர் அந்த மருதாயினுடைய கணவர் வந்து வேறு ஏதோ ஒரு பெண்ணை விரும்பி இருக்கிறார். ஆனால் அந்த பெண்ணோட திருமணம் நடக்காமல் போயிருச்சு. மருதாயினுடைய கணவர் அந்த பெண்ணை நினச்சி சரியாக வாழ முடியாமல் இறந்து போயிட்டார். இப்போ மருதாயி ஒரு விதவையாக இருக்கிறா. அப்போ மருதாயி என்ன நினைக்கிறான்னா, சரோஜாவுக்கும் ராமசாமிக்கும் திருமணமாகி அவங்களுக்குன்னு பிள்ளை குட்டிகள் இருந்தால் அதை வளர்த்திக்கிட்டு தன்னுடைய காலத்தை போக்கிடலான்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதற்கான ஒரு சூழலோ எதுவுமே அமையாமல் போயிருச்சு. இப்போது சரோஜா சொல்கிறாங்க, நான் அடுத்த ட்ரெயினுக்கே நான் கிளம்ப போகிறேன், நான் வந்து இனி இங்கே இருக்க போகிறதில்ல அப்படிங்கிறப்போ எவ்வளவோ சமாதானப்படுத்துகிறாங்க மருதாயி அக்கா. இப்போ கூட அந்த திருமணத்தை நிறுத்திடலாம், அப்புறம் நீ எங்கே போக போகிற, நீ என் கூடவே இருந்துடலாம்ல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி எவ்வளவோ சமாதானப்படுத்தி இங்கேயே இரு அப்படின்னாலாம் சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு கொஞ்சம் கூட அந்த சரோஜா ஒத்துக்கவே இல்லை. அதுக்கப்புறம் மூணாவது காட்சி காட்டுறாங்க. எங்கே அப்படின்னா ராமசாமியினுடைய வீடு. அங்கே திருமண ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இல்லை ராமசாமிக்கு வயது வந்து 30 சொல்கிறாங்க, 30 வயசு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ராமசாமி படுக்கையிலே படுத்திருக்கிறான், இன்னும் எந்திரிக்கலை, முகூர்த்த வேலைக்கு சரியாக இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து எழுப்புறாங்க, குளிக்க வேண்டாமா, புது வேட்டி கட்ட வேண்டாமா, மாப்பிள்ளைனா அப்படின்லாம் பேசுகிறப்போ ராமசாமி கொஞ்சம் கோபமாகவே சொல்கிறான், எனக்கு இந்த கோலமே எனக்கு போதும்மா அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் சிடுசிடுன்னே பேசுகிறான். அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு எல்லோரும் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். நேற்று சாயந்தரமே வந்தாச்சு, ஒருத்தர் பாக்கியில் பாட்டி கூட 3 மணி ரயில்லையே வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி அவங்க அம்மா சொல்கிறாங்க. அப்போது ராமசாமி சொல்கிறேன், அந்த பாட்டிக்கு இனி நிம்மதி தான், எனக்கு கல்யாணம் ஆகாமல் பாட்டிக்கு சாவு கூட வரல அப்படிங்கிற மாதிரிலாம் அதை அவன் பேசுகிறான். உடனே அவங்க அம்மா திட்டுறாங்க, முகூர்த்த நாளில் இப்படியெல்லாம் பேசாத, அவளுக்கு நீ தான் உயிர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்போ, நான் சொன்னால் சாவு வந்துடுமா, பாட்டி இப்போ எங்கே சாக போகிறா, என் குழந்தை குட்டிகளை பார்க்காம அவள் சாக மாட்டா அப்படின்னு சொல்லி அவன் பேசிகிட்டே வர்றான்.
அதுக்கப்புறம் மருதாயி அக்காவை பற்றி கேட்குறான் ராமசாமி. அப்போது தாய் அவங்க அம்மா சொல்கிறாங்க, அவங்க வீட்டுக்கு நான் ஆள் விட்டுட்டேன், ஆனால் அவளை அங்கே காணோம், வீடு பூட்டி கிடக்குது அப்படின்னு சொல்லும்போது, என்ன இந்த ஊர் நான் அவ்வளோ பெரிய ஊரா, எங்காவது போய் பார்த்துட்டு வர சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி பேசிகிட்டு இருக்கிறப்பவே இடையில அவங்க உறவினர் ஒருத்தர் வரல அப்படின்னு நான் போய் கூட்டிகிட்டு வர்றேன் ஒரு சின்ன மச்சான் அப்படிங்கிறப்போ, நீ கல்யாண மாப்பிள்ளை நீ எல்லாம் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமும் அந்த ராமசாமி வந்து திருமணத்திற்கு தயாராகவே இல்லை. இதுக்கடையில் காட்சி 4. அதில் என்ன ஆகுதுன்னா, அதே இரவு காலை 5 மணி மருதாயும் சரோஜாவும் அந்த ரயில்வே ஸ்டேஷனில் போய் ஒரு இடத்துல தனியாக நிற்கிறாங்க. அப்போ அந்த மருதாயி சரோஜா ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. நீ அடுத்து எங்கே போக போகிற, என்ன பண்ண போகிற, கல்யாணத்தை நிறுத்திடலாமா, இந்த மாதிரிலாம் எவ்வளவோ பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் எதற்குமே அந்த சரோஜா வந்து ஒத்துக்கவே இல்லை. இப்படியாக போயிட்டுருக்குது. இப்போது கொஞ்ச நேரம் கழித்து இப்போது காட்சி 5 வந்துடுது. என்ன அப்படின்னா, இங்கே ராமசாமியோட அம்மா இன்னும் நீ கிளம்பாமல் இருக்கிறியே, வா கிளம்பு, கல்யாணத்துக்கு நேரம் ஆச்சுன்னு சொல்ல அவன் வந்து ஒத்துக்கவே இல்லை. மருதாயி அக்கா வராமல் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்போ அவங்க அம்மா திட்டுறாங்க. உன்னோட நன்மைக்குத்தான் நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன், ரொம்ப பெண் வந்து அழகான பெண், நல்ல குணவதி, அவளை நீ திருமணம் பண்ணிக்கோ அப்படிங்கிறப்போ அப்போ அவன் சொல்கிறான் ராமசாமி, மருதாயி அக்கா கூட தான் நல்ல பெண் தான், ஆனால் அவங்க கணவர் வந்து ஏன் இறந்து போனார் தெரியுமா, அவருக்கு பிடித்தமான ஒரு பெண்ணை நினச்சிக்கிட்டே இருந்தார், கடைசியில் அவர் இறந்து போயிட்டார், இப்போ அந்த அக்காவோட வாழ்க்கையை வீணாக போச்சு, இப்போ நான் திருமணம் பண்ணிக்கிட்டால் என்னுடைய வாழ்க்கையும் போயிடும், அந்த பெண்ணுடைய வாழ்க்கையும் போயிடும், அதனால் எனக்கு திருமணமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும்போது இந்த அம்மா அழுகிறாங்க, திட்டுறாங்க, என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க. கடைசியில் எல்லாம் விதி அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா முடிக்கிறாங்க. உடனே ராமசாமி சொல்கிறான், இது வந்து விதி கிடையாது, இது விதியோட விளையாட்டு கிடையாது, நீங்கள் வந்து இந்த ஜாதி மதம் இதெல்லாம் பார்த்ததுனால தான் இந்த பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி அந்த ராமசாமி சொல்கிறான். அப்போது அவங்க அம்மா கேட்குறாங்க, அப்போ இப்போ மட்டும் எப்படி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க போது நீ அழுதுகிட்டே இருந்ததுனால ஒத்துக்கிட்டேன், ஆனால் இப்போ என் மனசு தெளிவடைஞ்சிருச்சு, மருதாயி அக்கா இங்கே வராமல் இருக்கிறது ஏன் தெரியுமா, அவங்களுக்கு இந்த கல்யாணத்தில் கொஞ்சம் கூட சம்மதமே இல்லை, சம்மதமாக இருந்திருந்தால் இப்படி தலைமறைவாக இருக்க மாட்டாங்க, என்ன ஒரு சகோதரனாக பார்க்குறாங்க, நான் இந்த கல்யாணத்துக்கிட்ட ஒத்துக்கிட்டதே தப்பு, இப்போ நான் கல்யாணம் பண்ணால் அந்த என் கூட வாழ போகிற அந்த பொண்ணு வாழ்க்கையும் போயிடும், எனக்கு கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறான். இந்த நேரத்தில் அந்த அந்த தாய் அழுகிறாங்க. இதே நேரத்தில் அங்கே ரயில் போகக்கூடிய சத்தம் கேட்குது, அந்த சரோஜா கிளம்புற ரயிலினுடைய அந்த ஓசையும் கேட்குது. இதோட அந்த நாடகம் வந்து முடியுது. அப்போது இதில் யார் விளையாட்டு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப விதியின் விளையாட்டா இல்லை ஜாதியின் விளையாட்டான்னு நம்ம முடிவுக்கே விட்டுட்டாங்க. இதில் ராமசாமி எனக்கு திருமணம் வேண்டாம், அந்த பெண்ணை தான் திருமணம் பண்ணிக்க, இல்லைன்னா கல்யாணமே வேண்டான்ட்டான். இப்போ சரோஜாவும் ரயிலில் போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த நாடகம் வந்து நிறைவடையுது. இப்படியாக இந்த ஒரு ஓரங்க நாடகமாக இந்த யார் விளையாட்டு அப்படிங்கிற நாடகம் வந்து அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி.